இருந்தாங்க. அது மட்டும்தான் எனக்கு தெரியும். விசாரிச்சுட்டு இருந்தப்போ ஒரு லேடி வந்தாங்க. அவங்க வரும்போதே என்ன ரம்யான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அங்கே பூக்கடையோ என்னமோ வச்சுருக்காங்க, என் ஆள் எங்கேன்ட்டு வந்தாங்க. நான் உடனே அதுதான் அவங்க ஒய்ஃபோன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அவங்க வந்து இல்லை அவங்க ஏதோ விளையாட்டாக சொல்கிறாங்கன்னு பக்கத்தில் இருந்தவங்களாம் சொல்லிக்கிட்டாங்க. நான் போய் விசாரித்து கேட்டு சொல்கிறேம்மா அப்படின்ட்டு. அவர் உள்ளே இருந்தப்போ அவங்க மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டாங்க. உள்ளே போய் பார்த்து ஒரு வேளை நீ சொன்னால் அவர் இருக்கிற இடத்த வேண்டியவங்கன்னா சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அவங்க போய் பார்த்து அஜித்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு எங்ககிட்ட வந்து அவன் ஒன்றும் சொல்ல மாட்றாம்மா, கொஞ்சம் நேரம் போனால் சொல்லுவான், அவனுக்கு இதே வேலையாக போச்சு, சார் உங்களுக்கு வேணால் டீ வாங்கி தரேன்.
கோவில் கடைகள் நூறு இருக்கு. யாராவது ஒருத்தர் என் பையனை திருடுன்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். அப்படி ஒரு குழந்தையே கிடையாது. ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் தான் ஆகுது அவர் கோவில் காவலாளியா வேலை சேர்ந்து. ஒரு மாசம் சம்பளம் கூட எங்களுக்கு அவர் வாங்கி கொடுக்கல. ஆனா இந்த அம்மா ரம்யான்னு சொல்றாங்க, அவன் ஆளுன்னு வந்து கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வேணா அது பழக்கமா இருக்கலாம். ஒரு பெத்த தாய்க்கும் ஒரு மகனுக்கும் என்ன உறவு இருக்கோ அதுதான் எங்களுக்கு உண்டான உறவு.